ஓ விரதமெல்லாம் முடிஞ்சு ஓ ஒரு ஆடு ஒன்று வெட்டுவோமே, பார்த்து வைங்க. ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள ஆடு உண்டு. ஆ காசு நான் தாரேன்டா, பாடு பார்த்து வைங்க. ஆ ஆ நில்லுங்க. சரி நான் புறம் எடுக்கிறேன். ஆ ஓ என்னடா?
அப்பா ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று வைக்கணும்.
ஆ என்ன படிக்க போறியா?
இந்த இல்லை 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 என்ன ஒரு பிள்ளை ஒன்று லவ் பண்ணுது.
ஆ
நான் இல்லைண்டா என்னைய தான் நான் இல்லைண்டா செத்துருமா அப்படி இப்படின்லாம் சொல்லுது.
ஆறு உன்னையா? ஆ ஆ
அதான் பெரியவங்களா பார்த்து உங்கள்கிட்ட பேசி முடிவெடுக்கலாம் வேண்டி.
இல்லை அண்ணனுக்கு தெரியுமா?
அவங்க தெரிஞ்ச என்ன பிரச்சனை இல்லை, லவ் என்ன தானே பண்ணு அந்த பிள்ளை.
டேய் ஊராக்கள் என்ன கேட்பாங்க? இப்போ நானே உனக்கு செஞ்சு வைப்பேனா? அண்ணன் மூத்தவர் உனக்கு அப்புறம் கிடையாது. உனக்கு என்ன படிக்கிற வயதுல உனக்கு இருபத்தி நாலு வயதுல என்ன உனக்கு கல்யாணம்?
அந்த நாய் லவ் பண்ணாதுக்கு நானா காரணம்?
அவன் குடும்பத்துக்கு அவ்வளோ இருக்கான், அப்பா அம்மா அப்பா அது கல்யாணம் பண்ணாதிருக்கான். அவ்வளோ நல்லபடியும் தெரியுமா அவன்?
நல்லபடியா வயசு வயசு போகுது இல்லை அவனுக்கு.
உன்னமேடா இருக்கான் அவன்.
அவனுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்து வைங்க, இல்லைன்னு சொன்னா எனக்கு ஃபர்ஸ்ட்டு பார்த்து வைங்க.
அது நாங்க எங்களுக்கு தெரியும் என்னென்ன செய்யணுமெண்டு.
அது
நீ மூடிட்டு போ, அதை புள்ள சொல்லு. வேற ஏதாவது கல்யாணம் முடியாது நட போடு.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பரீட்சையில் எதிர்பார்க்கப்படும் வினாக்கள் குரூப்புக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். பிள்ளைகள் இந்த எக்ஸாமுக்கு இந்த கேள்வி கட்டாயம் வரும், படிச்சிருங்களா?
இதான் நான் வேலை.
பார்ட்டி என்ன என்ன வேணும்?
அது சரி, எப்போ எப்போ கல்யாணம் பண்ண போறா நீ?
எங்க எங்க போயிட்டு வர நீ இப்போ? அதை பத்தி இல்லை நீ எங்க ஐயா
இல்லை என்னை ஒரு பிள்ளை லவ் பண்ணுது, அதை பத்தி அப்பாட்ட காய்ச்சா நீ கல் எப்போ கல்யாணம் பண்றியா அதுக்கு பிறகு தானே என்ன கல்யாணம் பண்ண சொல்றாங்க.
உன்னப்புறம் ஒரு உள்ள லவ் பண்ணது.
அதான் உன்னைய பண்ண அதே நீ பண்ணுது, அது அதே பெரிய விஷயம் சரியா?
சரி
அப்படி இருக்குள்ள நீ ஃபர்ஸ்ட்டுக்கு லவ் பண்ணி கல்யாணத்தை பண்ண, உன்னால எனக்கு பிரச்சனையா இருக்குடா.
டேய், நீ உனக்கு கல்யாணம் கட்ட விருப்பம் வேண்டாம், நீ கட்டு சரியா?
ஆ டேய் உன்னையே தான் அவங்க அப்பா கேட்கட்டான்னு சொல்லியிருக்காரு.
என்னெல்லாம் வந்து கேட்காத.
நீ கல்யாணம் பண்ணி முடிச்சா தான் நான் பண்ண.
இங்க வேறு இங்க வேறு சின்னவன் சரியா? நீ வந்து லவ் பண்ணு, குடித்தோடு என்ன வேணா செய், உனக்கு நான் ஃபுல் ஃப்ரீடம் தரேன் சரியா? ஆனா என்ன மட்டும் இழுக்காத அந்த பிரச்சனைக்குள்ளே.
டேய் நீ எப்படா அப்ப கல்யாணம் பண்ண போறா?
அடே எனக்கு என்னடா இது வித்தியாசம், இன்னும் ஒரு நாலு வருஷம் போட்டுமே.
டேய் நாலு வருஷம் போனா உனக்கு நாற்பது வயசு ஆயிரும்டா.
அடே அது நான் எத்தனை லேட்டா கல்யாணம் கட்டுறாங்க தெரியுமா? பவர் பாண்டி படம் பார்த்த நீங்க?
பாரு முக்கியமான டைம்ல உனக்கு வேலை செய்யாம போயிரும். மூளையை சொன்னான் பாரு, இந்த சாவனு சும்மா விடாதுடா.
Senjidda Pochi.
அந்த மூளையும் ஈரலையும் எடுத்து வேற ஃப்ரிட்ஜுக்குள்ள நாளைக்கு தான் வைப்போமா?
மூளையில நீங்க மூளை சாப்பிடுறீங்க,
ஏன்டா அப்படி கேட்க?
நீ நீங்க தூக்குலது உங்களையா?
நான் ஏன்டா அதுக்குள்ள என்னடா அப்படி கேட்க?
அங்க நம்மட மானத்தை ஒருத்தன் போக வச்சு தெரியான்.
ஆறு என்ன ஆனது?
இவன் சின்னவன் இருக்கான் தானே, அது சந்தி கடையில இந்த யாரு ஒரு புள்ளையோட காய்ச்சி தெரியும்.
ஓ டேய் அண்டைக்கு லவ் பண்ணணும் நான் சொன்னேன் அண்ணா இருக்கல எப்படி நீ கல்யாணம் பண்ண நான் காட்டுனா?
அவன் ஏதோ சிம் காட்டை மாத்திரமாயி புள்ளையில மாத்திரிக்கான். நீங்க உங்களோட மானம் இந்த எவ்வளவு காலமா சேர்த்து வச்ச மானம், எல்லாரும் காரி காரி துப்புறாங்க, இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் மானம் ஆச்சு தானே, அதையும் போக வைக்க வேலை கத்திக்கான் நம்ம சந்தி கடையில.
ஓ எந்த கடையில நிக்க? எந்த கடையில நிக்க?
நான் அந்த குடும்பத்துல என்ன எப்படி இருக்கேன், எவ்வளவு பொறுப்பா நடக்கேன், ஒரு புள்ளைய பார்த்தா கீழே குனிஞ்சு தான் போவேன் நான்.
நான் உன்னைத்தாண்டா உதாரணம் காட்டுறேன் எல்லாருக்கும். எந்த கடையில நிக்க?
அதான் அவன் வருவான் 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 வருவான்.
வருவானா? அவ வருவானா? நான் போய் அப்ப
இல்ல இல்ல நீங்க நில்லுங்க, அவன் வருவான். கே கேஷுவலா கேஷுவலா நீங்க
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை
பாத்தீங்களா அவ்வளவு நின்று அப்படி போறீங்க.
நான் உன்ன நான் நிப்பாட்ட சொன்னேன். டேய் இங்க வா இங்க வா, இங்க வா.
எஸ்
நாங்க ரெண்டு பேரும் நிக்காங்க, எங்களை கடந்து பாட்டு படிச்சுட்டு போறா நீ.
இல்ல வயசுல மூத்த ரெண்டு பேர் பெரியவங்க பேசிட்டு ஏன் குறுக்க வருவான், நான் பாட்டுக்குவோம்.
இல்லை இல்லை இல்லை. என்ன அண்ணன் ஒரு வந்து ஒரு கதை சொன்ன உண்மையாவா?
என்ன சொன்ன ஆயிரம் காசு சொல்லிருப்பான். என்ன சொல்லுங்க
அந்த சந்தி கடையில் என்ன ஒரு புள்ளியோட காய்ச்சி தின்னானியா?
சொல்லிட்டு தானா?
அப்ப காய்ச்சி திரிக்கா ஆறு
தெரிஞ்ச புள்ள பையனோட படிச்சு படிக்கிற புள்ளப்பா.
உன்னோட சொன்னேன்டா.
எப்படி திமிரு திமிரு திமிரு.
உனக்கு அகங்காரம் வேணாம், திமிரு கூடித்த.
அவர் வயசுக்கு ஏற்ற மாதிரியே முப்பத்தேழு முப்பத்தாறு வயசுல கேட்கலாம். நான் சின்ன பிள்ளைங்க சரியா, எந்த வயசு பிள்ளைகளோட நான் கழித்து வரேன், அவ்வளவுதான். நான் இதே மாதிரி தான் கதைப்பேன், என்ன யாரும் கேட்கக்கூடாது.
அடே
அப்பா இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பாருங்க, சின்ன பொடியெல்லாம் எவ்வளவு காய்ச்சிட்டு போறான்.
சின்ன பிள்ளை
இந்த மாதிரி அவமானம் எல்லாம் நீ அனுபவிக்க மாட்டேன். எனக்கு இப்பயே கல்யாணம், எனக்கு இப்பயே கல்யாணம் கட்டி வைங்க, கல்யாணம் கட்டி வைங்க எனக்கு, எனக்கு தான்.
தம்பி தானேடா. கல்யாணமா உனக்கா? நீயா சொல்றா?
இப்ப பக்கத்து வீட்டுக்காரன் நான் சொல்றேன், எனக்கு இப்பயே கல்யாணம் கட்டி வைங்க.
அதுக்காக தான் ஒரு திரிக்காள் என் தங்கச்சி பொண்ணு பரமேசு, அவள் தானே உனக்கு சரியான ஜோடி. ஓ
பரமேசா உனக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி இருப்பாளே, அவளை கட்டுறதுக்கு நான் சன்னியாசியா போயிருவேன்.
என்ன நில்றா, டேய் நில்றா, வா. என்னோடு போகணும்.
ட்ரெண்டிங்ல over size T shirt, baggy baggy T shirt.
இல்ல தூசணம் நான் கேட்கிறேன், என்ன வழங்கடா?
அப்பா
ஆ அப்படியா? ஆ தம்பி, இது உடுப்படுக்க வந்த நாங்க.
ஆ வணக்கம் ஐயா. ஆ வாங்க வாங்க, எங்களுக்கு எல்லா கலெக்ஷனும் இருக்கு. உங்களுக்கு தீபாவளிக்கு வந்ததும் இருக்கு, அடுத்த நியூ இயருக்கு மாறதுக்கு எல்லா கலெக்ஷனும் கொண்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ நியூயார்க் வரது இருக்கா? அப்ப நியூயார்க் வரல ரெண்டும், தீபாவளிக்கு வந்து நாலு எடுத்து போடுங்க.
எல்லாம் இருக்கு. என்ன கிலோ கணக்குல இருக்கீங்க?
அண்ணா அண்ணா அது அது
நில்லுங்க, எடுத்து எடுத்து எடுத்து.
பொறுங்க, ஒவ்வொன்று எடுத்தாரு.
ஏ
இது வந்து புதுசா வந்தது. பதினஞ்சரை பதினாறு ரெண்டு போடலாம்.
என்ன ஓட்ட விழுந்து கிடக்கு?
ஏ இது அப்பா இது தெரியாதா?
இல்ல ஏ சூர்யா போடு வேற, உண்ட கலர் என்ன, சூர்யாட கலர் என்னடா?
உயிரின் உயிரே பாட்டுல சூர்யா சார் போட்டு ஆடுறது. பிரச்சனை இல்லை, வெள்ளை கீழே வெள்ளை ஜீன்ஸ் போட்டு சமாளிப்பேன்.
சரிங்க, அடுத்து
அட இது இது ஓகே போலடா.
ஆமா இது மாஸ்டர் படத்துல இவர் விஜயண்ணா வர்றது.
டிஷர்ட்.
என்ன வேர்வை நாறுது, போட்ட சட்டு எரியா.
பிரச்சனை சென்ட் சென்ட்
சரி, யாருக்கு எடுக்க போறீங்க?
இது எனக்கு தான், எனக்கு தான். நீங்க எனக்கு ஓ எனக்கு தான், எனக்கு தான்.
உங்களுக்கா? அப்போ ரெண்டு பேருக்கும் தானே என்ன?
அது
ஓ
ரெண்டு பேருக்கு அப்போ பரவாயில்ல. உங்களுக்கு தான் செட் ஆகும்.
ஓ இது மீடியத்தில் வாரீங்களா?
இது
மீடியம் இது மட்டும் தான் இருக்கு.
ஆ சாமானி போட்டு
சமாளிங்க.
சரி பிரச்சனை பிரச்சனை இல்லை.
சாமானி
இது மூன்று மூன்று காணும் மூன்று காணும்.
உங்களுக்கு காணுமா?
வில்ல போடுங்க வில்ல போடுங்க.
ஆ
இல்லை சரி, உங்களுக்கு எடுத்தாச்சு, அவருக்கு?
அவருக்கு இல்லை, இது நாங்கள் போடுவோம்.
ஆ
எனக்கு அப்புறம் இவன் போட்டு, இவனுக்கு அப்புறம் அடுத்தவன் போட்டு, சின்னவன் ஓ அஞ்சாவன் படிக்க அவனும் போடுவான்.
அப்பா நாலாம் மண்டப்பா அவன்.
நாலாம் ஆண்டா அவன்.
ஆ ஏ ஓஎல் படிக்கிற வரைக்கும் போடுவான் அது.
நீங்க மட்டும் எடுத்து ஃபேமிலி ஃபுல்லாக கவர் பண்றீங்க.
ஓ ஓ அதான் ஃபேமிலி ஷாப்பிங்.
ஓ
என்ன கேவலம் கட்ட விட மாட்டேது.
ஆங்க அம்மா சாரி, அம்மா அம்மா
அம்மாக்கு சாரி எடுக்க வேணும், எந்த கடையில் எடுப்போம்?
என்ன
எடுத்தாதான் அம்மா கட்டுவாங்களே.
ஆ ஓகே ஓகே.
என்ன அங்க பில் போடுங்க, எப்படி ஒரு ஏழாயிரம் ரூபா வரும்.
அப்போ எவ்வளவு? ஆ ஏழாயிரம்.
ஏழாயிரம்.
ஆ குறைச்சி கேட்பேன்டா நான்.
ஓ ஓ
ஹொய் ஹொய் அத்தி.
ஏய் இங்க வா, இப்படி வந்து அப்படியே வா வா.
ஆ என்னப்பா
இது யாரு இந்த லேப் யூஸ் பண்ணுற அடிக்கடி?
லப்பு இருக்கானுங்க எனக்கு இப்பதான் தெரியும். இருக்கா? அண்ணா அடிக்கடி படம் பாக்கியான்னு சொல்லி யூஸ் பண்றவன் டியூட் படம்.
சரி, இந்த சிடி கவருக்குள்ள என்ன சிடி இருந்ததுன்னு தெரியுமா?
இது டியூட் டியூட்
டியூட்டா? ஆ இது அந்த டியூட் படம் இதுல இருந்து
இதெல்லாம் இருந்துச்சு.
கிளியரா?
கிளியர், நல்ல கிளியர்ப்பா.
ஆ நல்ல கிளியர் என்ன?
ம் இது நம்ம ரமேஷ் அவன் தான் எடுத்து வந்தவன்.
சரி, யாரு அந்த சிடி? ரமேஷா அந்த ரமேஷ் எந்த அந்த சிடி சிடி கலர் ரமேஷ்?
ரமேஷ் எடுத்து வந்தான்ப்பா. ஓ ரமேஷ். ஆ ஆ
அவனோட அப்பனும் சரியில்லை, அவனும் சரியில்லை, அவன்கிட்ட ஒரு சிடி எடுத்த நீ இந்த சிடியை நீ உடச்சிரு, நீ உங்களோட அம்மாட்ட சொல்லி கொடு இந்த கதை.
அப்பா
கதவு என்ன எப்படி சத்தம் வருது? டேய் ஏண்டா கத்தி தெரியா?
டேய், அப்பா நம்மள கேஸ புடிச்சு தர்றா, சிடி கேஸ புடிச்சு தர்றா.
நிறைய கேஸ் இருக்கு. எந்த கேஸ் அது? செலிப்ரேஷன் சீடியா?
அந்த சிடி அப்பா உடைக்க போறாரா, நறுமணம் கொண்டு வச்சிருக்கு.
அலுமாரிக்குள்ள கொண்டு வைக்க போறாண்டா.
நான் மாட்டி
அடே அந்த மனுஷன் பாக்குறதுக்கு. டேய் ஏண்டா யாரா மாட்டி விட்டாரு?
தெரியலடா, யாரோ பார்த்து கடைசா பார்த்து அப்படியே வச்சுட்டு போயிருக்கானுங்களா.
அடே கஷ்டப்பட்டு வாங்கி பழைய கலெக்ஷன் இதா அது. டேய் டேய் இப்ப சாமி படமா?
நான் வேற சாமி படம் சொல்லி சமாளிச்சான். அப்ப
அப்பா அப்பா
எல்லாத்தையும் மன்னிப்பேன்டா நான். அனுமான் பக்தி பாடலுக்குள்ள அந்த சிடியை வச்சீங்க வேற, அதை மட்டும் மன்னிக்க மாட்டான்டா.
இதுவும் அப்பா அப்பா இதுவும் அனுமான் பக்தி.
மார்க்ஸ் எடுத்து எதனா மார்க்ஸ் ஆடா உனக்கு என்ன நாலஞ்சு இடத்துக்கு கிளாஸ் போறேன் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஆசை உனக்கு தான். எப்படியா மார்க்ஸ் எடுக்கிற நீ எடுப்பியா? நீ ஒன்றுக்கும் போகாத சரியா வீட்டோட.
அப்பா நல்ல தேங்க்ஸ்பா.
Thanks thanks thanks.
அப்பா இல்ல இல்லப்பா.
திருந்த மாட்டியா? திருந்த மாட்டியா? திருந்த மாட்டியா? திருந்த
நல்ல நல்ல அடிங்கப்பா. போனை பார்த்து தெரியுது எப்ப பார்த்தாலும்.
போனாவாக்கா
பிளே ஸ்டேஷன் கடைக்கு போறான். கோஸ்ட் அப் யொட்டை வந்துரியா.
என்னடா தூசணம் கேட்கிற வழக்கம் உனக்கு?
அப்பா ஜப்பான் ஜப்பானிஸ் அப்பா, இது ஜப்பானிஸ்.
ஜப்பான் சார் இங்க பாரு, இங்க பாரு, நீ என்ன எத்தனை மார்க்ஸ் ஓல் டைம்ல
பாருங்க பாருங்க எப்படி கேளும். அதானப்பா எனக்கு தெரியும், எனக்கு நல்ல மார்க்ஸ் எடுப்பேன். அதான் நான் எந்த எந்த ரிப்போர்ட்டை நானே பார்க்கல, நீங்க ஃபர்ஸ்டா பார்க்கணும்னு நினைக்கிறேன். பாருங்க பாருங்க.
அப்பா நல்லா பாருங்கப்பா, ரெண்டு ரிப்போர்ட் இல்ல, அவன் ரிப்போர்ட். அவனுக்கு எடுத்த மார்க்ஸ் எனக்கு போட்டு அடிச்சிருக்கீங்க. நான் இவ்வளவு கேவலமான மார்க்ஸ் தான் எடுத்துட மாட்டேன்.
அப்பா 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 நான் படிச்சேன் அப்பா அப்பா படிக்கிற மறந்து போகுது அப்பா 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 மறந்து போகுது.
என்னது அந்த நல்ல உடனே அவன் எடுத்துட்டு எனக்கு தெரியும் கிளாஸுக்கு போடுது, நீ கிளாஸுக்கு போறல போறலன்னு சொல்லிட்டு மறந்து போத அப்புறம் மறக்கிற பல்லாரையில ஒரு கிலோ கணக்கு போய் திரும்ப நாய்
ஐயோ அது அரைவாசி நீங்க சாப்பிடுறீங்களாப்பா.
நாய் இந்த புடி ரிப்போர்ட் சைன் சைன் தர மேடம் போ.
அவன்ட அவன்ட பாருங்க, அவன்ட அவன்ட பாருங்க.
அப்பா பாத்தீங்களா, அவனு ஒரு படிக்கிற போடி எனக்கு இந்த அடி அடிச்சிருக்கீங்க. ஆனா நீங்க ஒரு அப்பா, நான் உங்களுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னு எனக்கு மனசுல எதுவுமே இல்லை, விட்டுருங்க.
அவனாவது சமயத்துல பதினாறு தான், நீ என்ன நாலு நாலு சமயத்துல அவனா நாலு சமயத்துல என்னடா இந்த மார்க்ஸ் ரெண்டு மூணு நாலு போன் நம்பர் மாதிரி, அதுவும் முட்டை விட்டானுமா மைனஸ்ல வர ஒரு டீச்சர் கழிசரடா நீ.
நீ லவ் பண்ண இப்படி இப்படி நடத்து பார்க்கணும்.
ஆறு
சரியா? ஆ இல்ல, என்னை ஒரு பிள்ளை லவ் பண்ணுது, என்னைய நான் நான் தான் வேணுமென்னு இருக்கு
ஆறு நீயா ஆ
பண்ண சொன்னா ஓவரா பண்ற.
என்ன எப்படி தூக்கி பாக்க அங்கிள் மாய் தாண்டா இருக்கான் அவன் கதை. ஐயோ
டேய் அது இது இது எப்படி முடியும் இது?
அதுதான் இப்ப தெரியல எப்படி முடியும்.
அதான் யோசிச்சு இப்ப என்ன தீர்வு?
என்ன வயசுப்பா, எனக்கு இப்பதான் இருபத்தி நாலு வயசு, அந்த ஆளு முப்பத்தி நாலு வயசு, முப்பத்தேழு வயசு ஆகுது. அப்ப அவரை ஆறு இந்த பிள்ளையோட கைத்து நிக்கலாமா? இல்ல இல்ல, அந்த ஆளுற வயசுக்கு அவர் ஆறோட கிழமா.
ஒரு படம் கிடந்தது பாத்தனியா நீ?
நான் பார்த்தனாப்பா.
பாத்தனியா?
ஓ நம்மள சுரேஷ் தான் உங்களுக்கு வேணுமா புல்ட்டு?
ஆ பாத்தனியா? இந்த போன்ல அனுப்பிடுமா
பாத்தீங்களாப்பா?
இந்த மோத்திரம் உங்களுக்கு யாரா நீ?
பாத்தீங்களா அவ்வளவு நேரம் ஒரு
அப்பா பின் மண்டையில முளைக்கிறேன்ப்பா.
சோறு மீன் ஒன்றும் இல்லை.
பாத்தீங்களா?
தம்பி.
ஆ வாங்கய்யா.
ஆ இது உடுப்படுக்க வந்து நாங்க இப்ப
இங்க உடுப்பட உடுப்பு எடுக்கலாம், வேற எதுவும் எடுக்கலாம்.
Nice comedy. ஆ தீபாவளிக்கு வந்து இருக்கா?
தீபாவளிக்கு வந்து இருக்கு, நியூ இயருக்கு வாரத்துக்கும் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ அப்ப அப்ப நியூயார்க்கு வந்து ஒரு ரெண்டு, தீபாவளிக்கு வந்து ஒரு நாலு எடுத்து போடுங்க.
என்ன கிலோ கணக்குல?
அப்பா இது அந்த உயிரின் உயிரே பாட்டுல இவர் சூர்யா ஓட்ட ஆடுறது
அவரு போட்டார் வேற, உனக்கு போட்ட அப்புறம் இருக்கும்.
ஆ நீங்க அதான் இது நீங்க போ இரவில கொடுத்து போயிடல.
ஓ.
வன்மம் கழி.